ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கின்னு பார்த்து இட்லிக்கு தனியாக ஒரு சாம்பார் வச்சாங்க. அது சாப்பாட்டுக்கு லஞ்சுக்கு கொடுக்க விடுற சாம்பாரில் முள்ளங்கி சாம்பார் வைக்கலான்னு பருப்பு வச்சுருந்தேன். அது என்னன்னே தெரில, அந்த பருப்பு வேகவே இல்லை. அப்புறம் என்ன செய்கிறது சரின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு புளிசாறு உள்ளே வச்சுருந்தேன். அந்த புளி சாதத்தை தான் கிளறி கொடுத்தேன். பாருங்கள், அப்படியே முழிச்சு முழிச்சுக்கிட்டு பருப்பு கரைஞ்சே வரல. அப்புறம் எப்போதும் போல் புளி சாதத்தோட சாப்பாடு செஞ்சு இந்த சுண்டல் வச்சு அனுப்பியாச்சு. அவங்களாம் லஞ்செல்லாம் எடுத்துக்கிட்டு போன பிறகு நானும் இட்லியை வச்சு சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறதுக்காக நேற்று சாயந்தரம் டிஷ்வாஷரில் போட்டது, நான் இங்கே கழுவி வச்சது, வீட்டுக்கு வர ஹெல்ப்பர் கழுவி வச்சது எல்லாத்தையும் அடுக்கங்காட்டியுங்க போதும் போதும்னு ஆயிட்டு. சமைக்கிறது ஒரு பக்கம், அது கட் பண்ணி செய்கிறது ஒரு வேலைன்னா, அதுக்கப்புறம் இந்த வீட்டை நம்ம பழையபடி மாற்றுறதுக்கு செய்கிறோம் பாருங்கள் வேலை, அதுதாங்க வேலை. காயை கட் பண்ணால் சமைச்சிடலாம் போல இருக்குது. என்ன சமைக்கிறதுன்னு திங்க் பண்ணுறதும் இந்த வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறதும் தான் பெரிய சேலஞ்சாக இருக்குது. எனக்கும் இப்போ வர வர கொஞ்சம் முடியாமல் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் ஆளை வச்சிங்க வச்சிங்கன்னாக்கா நம்மளுக்கு அதுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன ஒரு நாள் இப்படி இருக்கும், ஒரு நாள் அப்படி இருக்கும்ன்ட்டு எப்படியோ எப்படியோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த வேர்க்கடலை வறுத்து எடுத்து வைக்காமலே வச்சுருந்தேன். சரி அதை இன்றைக்கி செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தாங்க செஞ்சேன். இதெல்லாம் எடுத்து வறுத்துக்கிறதுக்கு நம்ம எடுத்து வறுத்து வச்சிட்டோன்னா நம்ம வெரைட்டி ரைஸ் செய்கிறப்பையும் அப்புறம் ஈவினிங்கையும் சாப்பிட்றப்ப ஸ்நாக்ஸ் அப்பையும் இது யூஸ் ஆகும். கொஞ்சோண்டு அப்படியே ஊற வச்சிடலாம் சுண்டலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஒன்றேகால் டம்ளர் இருக்கும். அதை கழுவி ஊற வச்சேன். அப்புறம் இதை ஊற வைக்கிறப்ப நம்ம இந்த வாரத்துக்கு தேவையானது எல்லாத்தையுமே ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமையே நம்ம எல்லாம் இதெல்லாம் ஊற வச்சிட்டோம்னு வச்சிங்களேன், சனிக்கிழமை அன்னைக்கு நமக்கு நல்லா முளைக்கட்டி மண்டேலேருந்து நமக்கு செய்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். பச்சை பயிறு, கொண்டக்கடலை எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு கொஞ்சோண்டுங்க அஷ்டசூரண பொடி தான் குடிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனேன். சாப்பாடில் போட்டும் சாப்பிட்லாம், இந்த மாதிரி வெந்நீரில் ஊற்றியும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு குடிக்கலாம். அப்புறம் சாட்டர்டே மதியங்க வீட்டில் ஒன்றுமே சமையல்லாம் பண்ணாமல் ஹோட்டலுக்கு போயிட்டோம். அது வந்து என் பேரனோட பர்த்டே இதுன்னு நான் போட்டிருந்துருப்பேன் இதுக்கு முன்னாடி கூட. அப்புறம் அங்கே தான் போயிட்டு இந்த மாதிரி சாண்ட்விட்ஜ் தான் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டான். அதை சாப்பிட்டுட்டு புதுசாக இருந்ததுங்க இந்த சோளம். எப்படி இப்படி ஒரு மாதிரி பிறை மாதிரி கட் பண்ணி அழகாக சூப்பராக ஃப்ரை பண்ணி அந்த மசாலாமும் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. ஆனால் அங்கே நான் யார்கிட்ட கொஞ்சம் கேட்கலான்னு பார்த்தா யாரும் அந்த மாதிரி இல்லை, எல்லாம் அவங்கவுங்க பிஸியாக இருந்தாங்க. சரி போ அப்படின்ட்டு வந்துட்டாங்க. Okay friends, tata.